சந்திரா.
ம், சொல்லுங்க.
என்ன கறி இன்றைக்கு இப்போ?
சாம்பார். சாம்பார் வச்சாச்சு.
ஓகே, ஓகேயா. சாம்பார் நல்லா தான் இருக்குது. சாம்பாரோட சாப்பிட எனக்கு கொஞ்சம் Lemon Rice தரீங்களா? Lemon Rice சாப்பிடணும் போலே இருக்குது.
லெமன் ரைஸா?
ம், கேளுமா இப்போ.
செய்யலாம், ஆனால் ஓகே.
ஓகேயா? கொஞ்சம் வச்சுருமே.
ஓ ஓ.
என்ன செய்வீங்க அந்த ரைஸுக்கு?
ஒரு கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டு ரைஸை சூடு ஒரு கிளாரி உதிரி உதிரியாக வரும்.
ம். ஆ, ரைட்டா.
விடுவோம்.
ஓகே சந்திரா, நீங்கள் Lemon Rice செய்ய தொடங்கிட்டீங்க. என்ன வேணும் பொருள் வேணும் Lemon Rice செய்யறதுக்கு சொல்லுங்க.
ஒன்றுமே தேவையில்லை, லெமன் தான் தேவை முக்கியம்.
ஓகே, இது படியாக சொல்கிறீங்களா? ஓகே சந்திரா, Lemon Rice தொடங்கிட்டீங்க. எண்ணெய் கொஞ்சம் போடுறீங்க என்ன சட்டியில்? சொல்லுங்க. இந்த எண்ணெய் சூடாக வரணும்.
ம்.
சூடாக வரணும்னா இப்போ என்ன தாளி செய்யணுமா?
தாளிக்கல, கடுகு.
கடுகு போட்டு, ரைட்டா.
கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு.
ஆ, ரைட்டா. எண்ணெய் சூடாக ரைட்டா? ம்.
உளுத்தம் பருப்பு.
ம்.
கடலைப்பருப்பு.
ம்.
காஞ்ச மிளகா.
ம். கஜன் சார்.
ரெண்டு கஜு.
அதை உடைஞ்சி ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாமே, அந்த பாதி பாதியே.
எப்படி போட்டாலும் சாப்பிட்றேன்.
இல்லை இல்லை, ஓகேயா.
கருவேப்பிலை.
ஓகே. வேர்க்கடலை. அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு. ஓகே, ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் எடுத்துக்கிறது ஒரு ஆள் ரெண்டு பேர் சாப்பிடக்கூடியது என்ன?
ஒரு பிளேட்.
கொஞ்சம் ஒரு பிளேட் இருக்குது. ஓகே ஓகே.
கொஞ்சம்.
கொஞ்சம் ஓகே ஓகே.
முடி நல்லா வாசனை வரட்டும்.
ஓகே. இப்போ என்ன செய்றீங்க தாளிக்கிறதுக்கு? இப்போ என்ன செஞ்சிருக்கிறீங்க?
மஞ்சள், லெமன் ரைஸுக்கு முக்கியமானது.
ஓகே, கலர் நல்லா இருக்குமா? நான் மஞ்சள் போடல. இது லெமன் சாதம் போட்டுருக்கீங்க. ஓகே.
அது பெரிய பாதி. இது தேவையான அளவு உப்பு.
உப்பு. ம்.
இப்போ ரைஸை போடும்.
ம், ரைஸை கலக்க வேண்டியா? Okay okay.
ரெடி சந்திரா, என்ன?
Lemon rice ready.
இவ்வளோதான் வேலை.
அவ்வளோதான் வேலை.
கடவுளே, இவ்வளோ சுலபமாக சமைக்கக்கூடியதாக இருக்குது ஒரு ரைஸ் உண்டு. இது குழம்பு ஒன்றும் தேவை, இப்படியே சாப்பிடலாம் என்ன சந்திரா?
அப்படியே சாப்பிடலாம்.
நீங்கள் போய்களை கட்டிக்கிட்டு போடலாமா என்ன?
ஓ.
பார்சல் சாப்பாடை.
ம்.
உறவுகளே, Lemon rice ready ஆயிட்டுது.
இப்போ பண்ணிடலாம்.
அடுப்பு பண்ணிடுங்க. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.